சும்மாவா பாடியிருக்காரு மாணிக்க வாசகர் பெருமான் சிவபெருமானை பற்றி? தாயினும் சிறந்த தயாவான தத்துவன் எதற்காக பாடினார்? அது மட்டுமா, எவ்வளவு பெரிய அறிஞர்களும் ஈசனோட அந்த தியாகராஜனோட அந்த தியாக உள்ளத்தை பத்தி பேசியிருக்காங்க, பாடியிருக்காங்க. உண்மைதானே? நம்ம எவ்வளவுதான் தப்பு பண்ணாலும், நம்ம எவ்வளவுதான் ஆஹ் அவரை தூற்றினாலும் போற்றினாலும் வணங்கினாலும் வணங்காம போனாலும் அவர் நமக்காக எல்லாத்தையும் செய்துகிட்டே தானே இருக்கிறாரு. அப்படிதான் ஒரு அற்புத நிகழ்வை ThiruVilayadal புராணத்துல தற்பொழுது பார்க்க இருக்கிறோம். அதாவது பன்றி குட்டிகளுக்கு பால் கொடுத்தாராம் நமது சொக்கநாதர் பெருமான். அந்த அழகிய ThiruVilayadal புராணம் பற்றி தான் இந்த பதிவுல காண இருக்கிறோம். உண்மைதானே? என்னப்பன் எம்பிரான் எல்லாருக்கும் தானே ஈசன், அவன் எவ்வுயிருக்கும் இயல்பானவன் சாழாலோ அப்படின்னு சொல்ற மாதிரி அவன் எல்லா உயிருக்கும் அதனுடைய இயல்போடவே அவன் ஒன்றி இருந்து அந்த உயிர்களை எல்லாம் காத்தவனும் இருக்கிறார். சரி, பன்றி குட்டிகளுக்கு அவர் பால் கொடுத்த படலம் பற்றி தற்பொழுது பார்க்கலாம். மதுரையை ராசராச பாண்டியன் என்பவர் ஆண்ட காலத்துல மதுரை நகரில் வைகை ஆற்றின் கரைக்கு தெற்கே குருவிருந்த துறையூர் என்ற ஊர் ஒன்று இருந்ததாம். அது தற்பொழுது குருவித்துறை என்று அழைக்கப்படுகிறது. அவ்வூரில் சுகலன் என்கிற ஒரு வேளாளர் வாழ்ந்து வந்தார். அவரது மனைவி பெயர் சகலை. இவர்கள் பத்துக்கும் மேற்பட்ட, அதாவது பனிரெண்டு புதல்வர்களை பெற்றார்களாம். பன்றி குட்டிகளை போடுவது போல் அளவுக்கு மீறிய பிள்ளைகளை பெற்றார்களாம். அவர்களை வளர்ப்பதில் கருத்தும் கவலையும் செலுத்தவில்லை. ஏனென்றால் இவர்கள் செல்வம் செழிப்பு கொண்ட ஒரு குடும்பமாக வாழ்ந்து வந்தார்கள். இந்த பிள்ளைகளுக்கு அதிகம் செல்வம் கொடுத்து வளர்த்து அவர்களை பாழாக்கியும் விட்டார்கள். விதிவசத்தால் சதிபதிகள் இருவருமே உயர்கதி அடைந்து விட்டார்கள். அடக்குவதற்கும் அன்புடன் அணைப்பதற்கும் அன்னையும் இல்லை, தந்தையும் இல்லை. இந்த பனிரெண்டு ஆண்மகன்களும் ஊர் சுற்றும் தருதலைகளாக மாறிவிட்டார்களாம். பெரியவர்களை மதிக்கும் பெருமை அவர்களிடத்தில் இல்லாமல் போய்விட்டது. ஒருமுறை தேவ குருவான, அதாவது தேவர்களுக்கெல்லாம் குருவான குரு பகவான் அடர்ந்த காட்டில் தவம் செய்து கொண்டிருந்தாராம். அந்த குரு பகவானை பார்த்த இந்த பனிரெண்டு நபர்களும் அவரை கேலி செய்தனராம். பின்னர் அவர் மேல் கல்லையும் மண்ணையும் வாரி இறைத்தனராம். இதனால் கோபம் கொண்ட தேவகுரு அவர்களை பன்றி குட்டிகளாக பிறந்து தாய் தந்தையை இழந்து உணவுக்காக அலைவீர்கள் என்று சாபமிட்டாராம்.
தேவகுருவின் சாபத்தால் அதிர்ச்சி அடைந்த சுகலனின் பிள்ளைகள் எங்கள் சாபம் நீங்க வழி கூறுங்கள் என்று கதறி அழுதனராம். அவர்களிடம் இரக்கம் கொண்ட அந்த தேவகுரு, மதுரை சொக்கநாதர் உங்களுக்கு தாயாய் வந்து பாலூட்டி உங்களின் பசி துன்பத்தை போக்குவார் என்று, பின்னர் அவர் பாண்டியனுக்கு உங்களை மந்திரியாக்கி இறுதியில் உங்களுக்கு முக்தியும் கொடுப்பார் என்று கூறினாராம். இதுபோல ரங்க வித்யாதரன் என்பவன் புலத்தியாரின் தவத்திற்கு இடையூறாக யாழ் இசைத்து பாடினானான். இதனால் புலத்தியார் கோபத்தில் பன்றியாக போகும்படி சபித்தாராம். வருந்திய அவன் புலத்தியாரிடம் மன்னிப்பு கேட்டு சாப விமோச்சனம் கேட்டாராம். அதற்கு புலத்தியார் ராசராச பாண்டியனுடனான போரில் போது மடிந்து மீண்டும் பழைய நிலையை அடைவார் என்று புலத்தியார் சாப நிவர்த்தியையும் கூறினாராம். அச்சாபத்தினால் ரங்க வித்யாதரன் அரச பன்றியாக பிறந்தானாம். சுகலனின் பிள்ளைகள் அக்காட்டில் இருந்த அந்த அரச பன்றிக்கு மகனாகவும் பிறந்தனராம். அரசி பன்றியின் வயிற்றில் அவதரித்த அவர்கள் அச்சமயம் ராசராச பாண்டியன் காட்டிற்கு பெரும் படையுடன் வந்து தொல்லை தந்த விலங்குகளை வேட்டையாட எண்ணினாராம். அதன்படி காட்டிற்கு சிறந்த வேட்டையாடுபவர்களுடன் வந்த அந்த ராசராச பாண்டியன் வருகையை பற்றி அறிந்த அந்த அரச பன்றி அரசி பன்றியிடம், நீ இங்கேயே பத்திரமாக நம் குழந்தைகளை கவனித்துக் கொண்டிரு, நான் பாண்டியனை எதிர்த்து போராட செல்கிறேன். நான் உயிருடன் திரும்பி வருவேனா இல்லை மடிவேனா என்று எனக்கு தெரியவில்லை என்றதாம். அதனை கேட்ட அந்த அரசி பன்றி, நானும் உங்களுடன் வந்து பாண்டியனை எதிர்ப்பேன், வெற்றி பெற்றால் நாம் மீள்வோம், இல்லையேல் நாம் அங்கேயே மடிவோம் என்று கூறியதாம். பன்றிகள் பாண்டியனை எதிர்த்து போரிட புறப்பட்டன. இதனால் பன்றி குட்டிகள் தனிமை அடைந்தன. அரச பன்றி ராசராச பாண்டியனை எதிர்த்து போரிட்டு மடிந்ததாம். அரு அரசி பன்றியும் சாருச்சான் என்பவனுடன் போரிட்டு மடிந்ததாம். ராசராச பாண்டியனால் கொல்லப்பட்ட ரங்க வித்யாதரன் பழைய வடிவம் அடைந்தானாம். பன்றிகள் மடிந்த இடம் இன்றும் பன்றிமலை என்று அழைக்கப்படுகிறது. அம்மலையில் சித்தர் மற்றும் யோகிகள் வீடு பேற்றிற்காக தவம் செய்வதாகவும் கருதப்படுது. பன்றி குட்டிகள் தாயையும் தந்தையும் இழந்து உணவிற்காக அலைந்து திரிந்து கொண்டிருந்தன. பன்றி குட்டிகளிடம் இரக்கம் கொண்ட சொக்கநாதர் தாய் பன்றியாக உருமாறி பன்றி குட்டிகளின் முன் தோன்றினாராம். தம் தாயை கண்ட பன்றி குட்டிகள் ஆவலாய் தாயிடம் சென்றன. சொக்கநாதர் பன்றி குட்டிகளுக்கு பாலூட்டினாராம். சொக்கநாதரின் பாலை உண்ட பன்றி குட்டிகள் வலிமையையும் ஞானத்தையும் நற்குணங்களையும் பெற்றனவாம். பின்னர் இறைவனார் அக்குட்டிகளுக்கு முகத்தை மட்டும் பன்றியாக வைத்து உடலினை மனித வடிவமாக மாற்றி பின்னர் சொக்கநாதர் அங்கிருந்து மறைந்து அருளினாராம். சிவபெருமான் இந்த திருவிளையாடலை செய்தது இவ்வுலகிற்கு ஒரு அழகிய விஷயத்தை அளிப்பதற்காகத்தான்.
பொதுவாக பெரியோர்களுக்கு ஏதேனும் ஒரு வகையில் துன்பத்தை ஏற்படுத்தினாலோ, அவர்களின் செயல்களுக்கு இடையூறு ஏற்படுத்தினாலோ, கேலி செய்தாலோ இழிவான நிலையே ஏற்படும் என்பதையும், இழிந்த நிலையில் உயிரினங்களாக இருந்தாலும் தாயும் தந்தையுமாக இருந்து இறைவன் காப்பான் என்பதையும் இந்த திருவிளையாடல் மூலம் நமக்கு உணர்த்தியுள்ளார். நன்றி, வணக்கம்.